அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் நடைபெற இருக்கின்ற சனி பெயர்ச்சி நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்கள் தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே தமிழ்நாட்டில் வந்து திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிற இரண்டு வகையான பஞ்சாங்கத்தின்படி தான் வந்து ஜோதிடம் அறிந்தவர்களால் வந்து பின்பற்றப்படுகிறது. இந்த வாக்கிய பஞ்சாங்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து பின்பற்றி வரக்கூடிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றி தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பெரும்பாலான திருக்கோவில்களில் வந்து பூஜைகள் நடைபெறுகின்றன. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வந்து சனி பெயர்ச்சி எப்போன்னு பார்த்துடலாமா? மார்ச் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மாசி இருபத்தி இரண்டாம் தேதி தாங்க நடைபெற இருக்கிறது. நேரம் பார்த்தீங்கன்னா வந்து காலை ஏழு மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துலேருந்து சனி பெயர்ச்சி வந்து தொடங்க இருக்கிறதுங்க. எந்த ராசிக்கு வந்து பிரவேசிக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்து மீனம் ராசிக்கு. புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீனம் ராசிக்கு பெயர்ச்சிக்கு இருக்கிறார் சனி பகவான். எதற்காக சனி பெயர்ச்சி அன்று கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து என்னோட ராசிக்கு வருதுன்னு சொல்லிட்டு பயப்படுவீங்க. ஒரு வேளை அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ, அந்த கஷ்டம் வந்துருமோ இந்த கஷ்டம் வந்துருமோன்னு சொல்லி பய பயப்படுவாங்க. அதனால தான் வந்து கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்தால் வந்து உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. ஓகே நண்பர்களே, உங்க எல்லாத்துக்கும் இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இது போல தொடர்ந்து தகவல் அறிய நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.